வழிபாடு விஷயம்தான் அபிஷேகம். அபிஷேக பலன்களை பற்றி பார்ப்போம். நம்ம எல்லாருமே அபிஷேகம், அதாவது சிவபெருமானுக்கு மகா பிரதோஷம் நடக்கும் போதும் சரி, விசேஷ காலங்கள், சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செய்வோம் இல்லையா? யார் யாருக்கு என்னென்ன எண்ணங்கள் மனதில் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு நம்ம அபிஷேக பொருட்களை எடுத்து சென்றால் நமக்கு அது நன்மை பயக்கும், நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். இது பெரியவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன பொருட்களில் அபிஷேகம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். இனிய குரல் வளம் கிடைக்க இறைவனுக்கு தேனாபிஷேகம் செய்வது இனிய குரல் அமையும். நினைக்கும் காரியங்கள் ஜெயம் பெற சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் காரிய சித்தியும் உண்டாகும். செல்வம் சேர பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யலாம் மற்றும் சந்தனத்தாலும் அபிஷேகம் செய்யலாம், நமக்கு செல்வம் சேரும். இதை வந்து மனசில் நம்ம நேர்ந்துக்கிட்டு செய்கிறது, சரிங்களா? ஓகே. குடும்ப ஒற்றுமை நீ. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஒன்றாம் தேதி பதினொன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தமிழ் மாதம் ஐப்பசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி இரண்டுக்கு. இன்றைய திதி வளர்பிறை தசமி. வளர்பிறை தசமி திதி முடியும் நேரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டுக்கு. அதன் பிறகு ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சதயம். சதய நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு எட்டு ஐம்பதுக்கு. அதன் பிறகு புரட்டாதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை பதினொன்று இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு இருபத்தி ஆறு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து ஐம்பத்தி மூன்றிலிருந்து ஆறு ஐம்பத்தி இரண்டு வரை. தொடர்ந்து ஆறு ஐம்பத்தி ரெண்டிலிருந்து இரவு எட்டு இருபத்தி ஒன்று வரை. ராகு கால நேரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழிலிருந்து பதினொன்று இருபத்தி ஆறு வரை. யமகண்ட நேரம் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திலிருந்து மூன்று ஐம்பத்தி நான்கு வரை. கூலிகன் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. சந்திராஸ்தம ராசி கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஏழில் சந்திராஸ்தமம் முடிவடைந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் நாளை ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு இன்பம், மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு பொறுமை, சிம்ம ராசிக்கு பாராட்டு, கன்னி ராசிக்கு ஏமாற்றம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சக ராசிக்கு சோதனை, தனுசு ராசிக்கு அலைச்சல், மகர ராசிக்கு மேன்மை, கும்ப ராசிக்கு சுபம், மீன ராசிக்கு நன்மை. ஆகாத நட்சத்திரங்கள் வகையிலே இன்று விசாக நட்சத்திரத்திற்கு பார்ப்போம். விசாக நட்சத்திரத்திற்கு கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி ஆகியவை ஆகாத நட்சத்திரங்கள்.
நீங்கள் வந்து இந்த நட்சத்திரங்கள் இருக்கும் நாட்களிலே சில புதிய காரியங்கள் செய்வதை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். சந்திரன் இந்த நட்சத்திரங்களில் இருக்கும் காலங்களில் கவனித்து நீங்கள் செயல்பட வேண்டும். விசாக நட்சத்திரத்திற்கு விசாக நட்சத்திரம் வந்து திருமணத்திற்கு ஆகாது, ரச்சு பொருத்தம் அமையாது. கார்த்திகை நட்சத்திரமும் அப்படித்தான். நம்ம வந்து இந்த நட்சத்திரங்களை திருமண பொருத்தத்திற்கு, கூட்டு வியாபாரத்திற்கு மற்றும் மற்ற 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 நல்ல காரியங்களுக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக நம்ம இன்றைய வழிபாடு விஷயம்தான் அபிஷேகம். அபிஷேக பலன்களை பற்றி பார்ப்போம். நம்ம எல்லாருமே அபிஷேகம், அதாவது சிவபெருமானுக்கு மகா பிரதோஷம் நடக்கும் போதும் சரி, விசேஷ காலங்கள், சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செய்வோம் இல்லையா? யார் யாருக்கு என்னென்ன எண்ணங்கள் மனதில் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு நம்ம அபிஷேக பொருட்களை எடுத்து சென்றால் நமக்கு அது நன்மை பயக்கும், நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். இது பெரியவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, என்னென்ன பொருட்களால் அபிஷேகம் செய்தால் நமக்கு இந்த நன்மைகள் நடக்கும் என்று. ஏனென்றால் நம் மனதில் அந்த பொருட்களை எடுத்து செல்லும் பொழுது இறைவன் நமக்கு இதை அமைத்து கொடுப்பார் என்று நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுடைய நினைவே அந்த பலனை கொடுக்கும். இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். சரி, அபிஷேக பலன்களை பார்ப்போம். கடன் தீர அரிசி மாவு பொடி அபிஷேகம் செய்தால் கடன் தீரும். பிணிகள் தீர கரும்பு சாறு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், பிணிகளை தீர்க்கும். குழந்தை பாக்கியத்துக்கு வந்து தயிரினால் அல்ல நல்ல பசு தயிரினால அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. மனசுல ஒரு மாதிரியான பயம் இருக்கும் இல்ல, ரொம்ப பேருக்கு அப்படி இந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி பயம் இருக்கிறவங்களுக்கு வந்து இனம் புரியாத பயம் என்று சொல்வார்கள். இந்த பயத்தை போக்குவதற்கு எலுமிச்சஞ்சாற்றில் அபிஷேகம் செய்வது நல்ல பலன் கிடைக்கும். தீர்க்காயுளுடன் வாழ சுத்தமான பசுவின் பால் பாலில் அபிஷேகம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். இனிய குரல் வளம் கிடைக்க இறைவனுக்கு தேனாபிஷேகம் செய்வது இனிய குரல் அமையும். நினைக்கும் காரியங்கள் ஜெயம் பெற சுத்தமான தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் காரிய சித்தியும் உண்டாகும். செல்வம் சேர பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யலாம் மற்றும் சந்தனத்தாலும் அபிஷேகம் செய்யலாம், நமக்கு செல்வம் சேரும். இதை வந்து மனசுல நம்ம நேர்ந்துக்கிட்டு செய்கிறது, சரிங்களா? ஓகே. குடும்ப ஒற்றுமை நீடிக்க இறைவனுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். நல்ல வாழ்க்கை அமைய நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்ய பிரச்சனைகள் தடையெடு தலையெடுக்காது. பிறகு பாவங்கள் கரைய இந்த பஞ்ச கவ்யத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஐந்து விதமான விஷயம், அதாவது பால், நெய், தயிர், சாணம், கோமியம் சேர்த்து அபிஷேகம் செய்ய வேண்டும். பாவங்கள் கரையும். முக்தி கிடைக்க இறைவனுக்கு நெய்யால் அபிஷேகம் செய்ய மன அமைதி பெறும். முக்தி கிடைக்கவும் வழிவகுக்கும். இது இதுதான் அதிசய அபிஷேக பலன்கள், அதன் பொருட்களும். இதை நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது மனதில் இது எந்த பொருளை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அந்த காரியத்தை உங்கள் மனசில் நல்லா சங்கல்பம் பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு போய் இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.